இப்போ தான் எங்களுடைய ஆக்கள் வரையணுங்க.
மழையாத்தான் இருக்கும் அங்கெல்லாம். இப்போ எங்கட யாழ்ப்பாணத்து
சாப்பாடு
நல்ல மங்களகரமாக லைட் எல்லாம் போட்டு அவைக்கு வந்து பிரியாணி எங்களுக்கு.
வீடியோ கதைக்கிறது ஒற்றுமையா பண்டிகையை கொண்டாடி. ஆனா நேகா அப்படி இல்லை. தங்கா லைட்டாக போயிட்டா. சரியான சனமாக இருக்கு. இப்போ தான் எங்களுடைய ஆக்கள் வரையணுங்க. நாங்கள் வந்துட்டோம். ஓ நல்லா க்ரௌடாக இருக்கு பாருங்க ஒன்று தீபாவளிக்கு.
டோவினாண்ட வெக்கத்தை பாருங்க, டோவினாண்ட வெக்கத்தை பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமீனா.
நான் உங்கள் ரூபன்.
அதுதான் அது பிறகு இப்போ ஓகே. இப்போ லிதியா குட்டி அங்கால நிற்கிற ஒரு குட்டி தம்பியோட விளையாடி கொண்டு அப்போ அதளவா கூப்பிடையில விளையாட்டுக்கு. ஓகே, இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நாளுன்னே தெரிஞ்சிருக்குமே என்ன எல்லாருக்குமே எங்களோட ஜேஎஸ்பி வாட்சிங் மூலம் சேனல் மூலமாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என்னையா குட்டி, என்ன குட்டி சிரிப்ப காணையில.
யோசனை இருக்கு.
ஓகே, எல்லாருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஒரே தீபாவளிக்கு அடையாளமா வெட்டி தானே?
வெடிக்கு தானே இப்ப பேசிக்கொண்டுடா வீட்டை ஒவ்வொரு வெடி விழாவும் நேயா பேச்சு கை காட்டு கை காட்டு டாய் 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 தலையில அடிச்சடி
வடி வடி போல வடி கொளுத்துறாங்க.
பயப்படல.
ஓ, உண்டைக்கு என்ன வெட்டி அப்பா சொல்லவே தேவையில்லை. லிதியா வெடி கொளுத்துற நேரமெல்லாம் அள வலிக்கிட்டது காதை பொத்தி பொத்தி. ஏனிவே வெடி கொளுத்தினோம், ஏனிவே வெடி கொளுத்தினோம். அது தீபாவளி என்ன வெடி தான் கொளுத்துறேன்னு ஏனிவே கொளுத்தினோம். என்னன்னேகா? ஓகே, இன்றைக்கு நாங்கள் தீபாவளி என்று நாலு மணி தான் எங்களுக்கு கடையெல்லாம் முடித்து நாங்கள் வந்து நாங்கள் கடையில் வேலை இருந்த இந்த நாளைக்கு கௌரியாப்பு இப்போ அதால் கொஞ்சம் பிஸி. இப்போ நாங்கள் கடைக்கடைக்கு வந்திருக்கிறோம். அப்போ உங்களுக்கு எப்படி போச்சு தீ
தீபாவளி நித்திரையோட போச்சு.
நித்திரையோட போச்சு தானே. ஆனால் இப்படியான நாட்களில் தான் அதான் இப்படியான நாட்கள்லாம் கொஞ்சம் அலுப்பான வேலையில் உங்களுக்கு என்ன இந்த என்னன்னு சொல்கிறது, சந்தோஷமெல்லாம் குடிய காலம் எழும்பி உச்சாம ஒன்றும் செய்யல.
லேட் ஆயிடுச்சு.
லேட் ஆயிடுச்சு.
நாங்கள் வேலையால் வேற லேட் ஆயிடுது. அப்படியே வந்துட்டு பன்னெண்டு மணிக்கு ஒழும்பிட்டு ஒழும்பிட்டு திருப்பி நித்திரை ஆகிட்டு இப்போ வரோம். குரலை குரலை பாக்கியது.
என்னால இப்ப விடிய விடிய உடுப்பு போடு நாங்க போய்
நாங்கள் அப்படித்தானே முந்தைய இல்லாம இப்போ ஆறு மணிக்கே கிணத்தடிக்கு போயிடுவோம். கிணத்தடி போய் வந்து ஈர தலையோட ஏழு மணிக்கு உடுப்பு போட்டு எல்லா இடம் திரிவோம். அந்தாண்டு சந்தோஷம். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கும் லிதியா குட்டிக்கும் நேஹா குட்டிக்கும் ஒரே மாதிரி தான் உடுப்பு. இந்த துணியில தச்சு தந்தவ நேஹா குட்டி.
துணியில வச்சுங்க.
இது மூன்று மீட்டர் துணியில
மூணு மீட்டர்ல மூணு பேருக்கு தச்சு.
மூன்று பேருக்கும் தச்சு. இந்த முறை ஒரு புது விதமாக ஆ
அதெல்லாம் இருக்க மாட்டேன்.
இல்ல இது இப்படி இப்படித்தான் இப்ப போடுற மாடல். எழும்பி காட்டு உங்களுக்கு ஒரு அப்படி இருக்குன்னு.
அப்புறம் பாப்போம்.
அப்புறம் காட்டு. நல்ல வடிவா இருக்கு. ஏன்னா பிடிச்சிருக்கு. என்ன
இதுல சுருக்கு வைக்க.
இல்ல இது வந்து ஜாயிண்ட் இல்ல, ஜாயிண்ட் இல்ல, அது அப்படியே. ஆ ஓ அப்படி விடல, நான் தான் அப்படி விட்டுருக்கேன். எனக்கு இந்த சட்டை பிடிச்சிருக்குது. என்ன இன்னும் கொஞ்சம் மெல்லிசா காட்டணும்னு நினைக்கிறேன். ஆ நேஹா குட்டி நீங்களும் போடுங்க பெய்யம்மா போல ஒரே மாதிரி. ஆமா மண்ணலையில
அவாக்கு ஒரு புழுவம் விருப்பம் அலையிட்டு
செப்பில் கட்டு கலட்டி.
ஆ அப்ப உங்களுக்கு எப்படி போச்சு? நீங்கள் உடுப்படுத்துனீங்களோ?
உடுப்பு எடுத்து நாங்கள் நிறைய இருந்த எடுத்தது இது பிடிச்ச போடணும்.
பிடிச்சதை போட்டு. ஓகே. அப்போ இன்றைக்கு வந்து மதியம் நாங்கள் கடையில் சாப்பாடு கட்டி ரைஸ் சாப்பிட்டு நாங்கள் யாழ்ப்பாணம் போகிற மாதிரி இந்த பிளான் இன்றைக்கு நீங்கள். ஆனாலும் போகாத ஒரு விதத்தில் நல்ல மண்டு தான் நினைக்கிறேன் அவசரத்துக்கு வேறு. ஆ சொல்லுங்க.
யாழ்ப்பாணம் போகதான் இருந்தது, மழை, பைக்கில் போகலாது. ஆனால் பஸ்ஸில் போனால் இந்த டைமுக்கு நான் நச்ச டைமுக்கும் வரேன். அப்போ அது
அதான் இடி மின்னுது பார்த்தீங்களா? ஆனால் யாழ்ப்பாணத்தில் மழையா இருக்கு, மழையாக தான் இருக்கும்.
தான் இருக்கு,
அங்கெல்லாம் நிறைய ஆஃபரில் சாப்பாடு எல்லாம் குடிக்கணும்.
சாப்பாடு இல்லாமல் ரைஸ் எல்லாம் வீட்டுக்கு
நல்ல ரைஸாக தான்
பிரியாணி எல்லாம் இல்லை உண்மைக்குன்னா இல்லை. நான் போனேன்.
ஆமாம், இன்றைக்கு நான் ரைஸ் சாப்பிடல.
நல்ல ரைஸாக தான் இருக்கும்.
இருநூறுவா முந்நூறுரூவாக்கு ரைஸ் பிரியாணி.
படம் பார்க்க பிளான் பண்ணது.
என்ன படம்? நான் நேற்று கேட்டேன். நான்
நான் தவன் ரெண்டாலும் வந்திருப்பேன். படத்துக்கு ரெண்டாலும் வந்திருப்பேன்.
காந்தாரா. ஆ
ஒரு நாளைக்கு போவோம்.
ஒரு நாளைக்கு போங்க. என்ன எல்லாம் மழையல் என்னதான் கஷ்டம் இருந்தாலும் அந்தந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் மிக சிறப்பாக.
ஐயோ இப்போ வெளிநாட்டை விட இங்கே
அதுதான்
கொழும்புல வெளிநாட்டுல விட இப்படி மாடல் பாக்கலாம்.
பின்ன நெஞ்சுதான் இப்ப எங்கட யாழ்ப்பாணத்து மக்கள் வந்து சரியா மாடலா மாறி கொண்டு
இப்ப ஜனங்கள் எல்லாம் இப்ப கொண்டாட்டம் பண்ணா நல்ல செலவு செய்யுது.
உடுப்பு ஆசையா இருக்கு.
சப்பாத்துல இருந்து உடுப்புல இருந்து
டவுன்ல போய் நின்று பார்த்தா அதுக்கு இன்னும் ஆசையா இருக்கு.
நல்ல
உடுப்பு நல்ல மலிவு.
ஆனா நல்லா கொண்டாடு. இந்த முறை நான் நினைக்கல எல்லாருமே புது உடுப்பு தான் போட்டிருப்பேன் கூடுதலா. என்ன சில இடங்கள்ல வந்து போடாயினு. ஆனா கூடுதலா
நீங்கள் எல்லாருமே புது உடுப்பு தானே போட்டுக்கிறீங்க.
எல்லாம் சும்மா வெள்ளை கையில எடுத்த துணியை நாங்கள் தைச்சு போட்டிருக்கிறோம்.
புது உடுப்பு புது அவன் நல்ல கணக்கு காசு கொடுத்தானே புது
இது நாங்க துணி இருந்துச்சு தைச்சோம் போட்டோம்.
தைக்கிறது உங்களோட மனுஷன் இருந்தோடைய நல்ல டிசைனா அதுக்கு.
ஆனா இந்த முறை அவர் ஒரு விருப்பம் வச்சுட்டார் புது உடுப்பு. நானா கேட்கல, ஒவ்வொரு முறை நான் கெஞ்சிறேன் நான் தச்சு தாங்கன்னு. இந்த முறை அவராகவே தச்சு தந்துட்டேன். கடைசியா சொன்னார், ஏன் கருப்பு உடுப்பு போட்டோன்னு இப்பதான் எனக்கு தெரியும்.
நல்லா ஃபன் பண்ண அவை கதை கதைப்பா இந்தியாவுக்கு பாருங்க.
லிதியா அங்க விளையாடு, நே இங்க விளையாடு.
இங்க லிதியா அந்த விளையாட்டு வேண்டாம் அந்த எனக்கு.
லிதியா அக்கா விளையாடு, தங்கச்சி விளையாட போயிட்டா.
தம்பியோட தம்பியோட
அவாக்கு தம்பி தானே வேணுமா? கேக்கு கொடுக்க வேண்டாம் அந்த பாத்தீங்களா?
அவ சாப்பிட மாட்டா, லேசுல இருந்தா
சாப்பிட மாட்டோம். ஆள் சாப்பாடு
ஆ சாப்பிட மாட்டா.
என்ன
இது பெருசா ஆட்டி சாப்பாடு பண்ணியா
ஆறு டைம் என்ன ஒரு டைம் வாங்கி சாப்பிடாது. நான் அவ நார்மலாகவே இப்போ சொல்ல போனால் சாப்பிட்றது குறைவு தான். நான் என்ற வடியாலும் இந்த வைபோசா சாப்பிடணும்னு சாப்பிட வைக்கிறேன். மற்றபடி லிதியா இப்போ சில பிள்ளைகள் வந்து கள்ளத்தினோல் கொடுத்தா சாப்பிடுங்களோ இல்லை.
ஓ யாரு கொடுத்தாலும் வேண்டி சாப்பிடுறேன்.
லிதியா அப்படி இல்லை,
லிதியால அந்த பழக்கம் நான் கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேன்.
கள்ளத்தினோல் சாப்பிட்றது சரியான குறைவு. இப்போ அரை ஐஸ்கிரீமாக இருந்தால் குடிப்பா சொல்கிறேன். சிரிச்சு சிரிச்சு விளையாடுத பார்த்தீங்களோ? தாய் தகப்பன் சொந்தங்களை மறந்து போய் நிற்குது அந்த பிள்ளை.
இந்த அக்கா இங்க பார்த்தவன் இட
ஆ செந்தலி பணம்.
நிற்கிறேன்.
ம் ஆனா இன்றைக்கு சரியான க்ரௌட். ஆனா இன்றைக்கு புதுவிதமா வந்து மூக்கத்து கடற்கரையில வந்து சாப்பாடு ஐட்டங்களும் வித்தியாசமான முறையில செய்திருக்கிறேன் என்ன.
கடையெல்லாம் திறந்து
ஆ
கடை திறந்து
நான் கனடால வேற என்ன திறந்துட்டேன். ஆ
அட அப்ப முதலே திறந்துருக்குது.
ரெண்டு மாசம்
ஆ ஆ அப்ப அந்த கடற்கரை மாதிரி இங்கேயும் திறந்துக்கணும் என்ன?
அதோட இது கொஞ்சம்
அங்க ஊஞ்சால எல்லாம் இதாண்டி கிடாக்கு, புதுசா எல்லாம் இறக்கி விட்டு கிடாக்கு.
ஃபேமஸ் போல.
ஊஞ்சால் சுத்துற எல்லாமே இருக்கு.
ஆ
பூஜா எல்லாம் வந்துடும்.
ஆ
அங்க நிறைய ஜனமா தான் இருக்கு. அங்கேயும் பாட்டெல்லாம் போட்டு
ஆ இதை விட குறையுதா
கூடுதலாவே மூக்கம்தான் ஃபேமஸ்.
நேகா? ஏன்
நேரத்தை விருப்பத்துக்கு விளையாடட்டுங்க. என்ன உண்டு தண்ணி நிக்குது, மரம்
இங்க பாருங்க லிதியா
ஆ
உண்டு.
லிதியா அங்க பாருங்க பிள்ளை.
ஏ
இது என்ன மரம்?
சரியா திறந்து வாங்க.
குளிதியா?
நல்ல விறகு போல.
வணக்கம். டேஸ்டி கார்டன்
நாங்கள் ஒவ்வொரு கடற்கரைக்கு போனாலே எங்களுக்கு ஒரு சாப்பாட்டு கடை திறந்துருக்குமே என்ன. அப்போ அப்படி பார்க்க இன்றைக்கும் வந்து எங்களோட மூக்க கடற்கரையில் வந்து புதுசாக ஒரு கடை ஒன்று திறந்துருக்கணுமே.
புதுசாக திறந்துட்டேன். ரெண்டு மாதம் வரை நாங்கள் இன்றைக்கு தான் வந்து நிற்கிறோம்.
ஆ ஆனால் இப்போ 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 கடற்கரையில எல்லாம் கடை திறந்துருக்கணும்.
டேஸ்டி கார்டன்
நல்லதான அப்படி திறக்கிறது தெரியுமா? ஆ உண்மையாக நல்லா கிடக்குது.
கடை மனையாக இருக்கு. சாப்பாடு தேவை
அந்த ஆ
எங்க போனாலும் சாப்பாடு தேவை. ம்
அப்போ நல்ல ஒரு கடை ஒன்று திறந்துருக்கு. அப்போ நாங்கள் வந்து இப்போ அந்த கடைக்கு தான் போகிறோம் என்ன.
போகிறோம் போய் இன்றைக்கு சாப்பிட்டு அதை இன்றைக்கு ஒரு ரிவ்யூ போடணும்.
அது வித்தியாசமான ஒரு சாப்பாடை நாங்கள் சாப்பிட போகிறோம். என்னென்னு சொல்கிறது, எப்படி சாப்பாடை நாங்கள் எடுத்துருக்கிறோம், எப்படி கடைன்றதை நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன. இப்போ சரியான ஆட்களாக இருக்குது வாங்க. முன்னுக்கே பார்த்தா நல்ல வடிவாக கிடக்கு, நல்ல மங்களகரமாக லைட் எல்லாம் போட்டிருக்கு, மஞ்சள் கலர் லைட் நல்லா இருக்கு என்ன, லைட் எல்லாம் போட்டு.
எப்படி நல்லா ஆகல போடக்கூடிய
அதுவும் வந்து கூடுதலாக அந்த மரத்தோட ச மரம் சம்பந்தமான இது மாதிரி தான் கிடக்கு எல்லாமே, மேசி எல்லாமே வடிவாக கிடக்கு. நித்திக்கு அந்த கை இருக்குது இல்லையா?
நான் வந்து சாப்பாடு ஆர்டர் கொடுத்துட்டேன்.
ஆ நித்தின் கை எங்கே போகுதுன்னு பாருங்க.
சாப்பாடு ஆர்டர்
நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கிறோம்? ஆ என்ன சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கிறோம்டா, இட்டலியும் சிக்கன் கறியும்.
எங்களுக்கு பிரியாணி,
இட்டலியும் சிக்கன் குழம்பு.
அவைக்கு வந்து பிரியாணி, எங்களுக்கு இட்டலியும் சிக்கன் கறியும்.
நீங்க நின்று
கூடுதலாக வந்து இந்தியாவில் வந்து சாப்பிட்றது.
இது எப்படி சாப்பிடுவோம்?
முட்டை
லிதியா சாப்பிடுங்க. அப்படி இங்கே பாருங்க, ரெண்டு டீ ஏற்கனவே உள்ளுக்கு விட்டுட்டீங்க. டீ எப்படி இருக்குது? டீ எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு டீ.
நிறைய விதமாக டீ இருக்கு.
ருவன்
இங்கே டீ
ஏலக்காய் டீ.
ருவன்
ரூவன் வெக்கப்படுது, கொஞ்சம் பொறுங்க.
கறி
சரி ஓகே, நாங்கள் சாப்பாடை சாப்பிட எப்படிங்கன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு சாப்பாடு இல்லை தானே? என்ன ஆ வித்யா குட்டி இட்லி சாப்பிடுங்க, எப்படி இருக்கு?
எங்களுக்கு வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க.
அவருக்கு வீட்டு கும்பா கறி
உம்பா கறியோ? நீங்களும் இந்த உம்பா சாப்பிடுங்க.
ஊட்டியா
சரி, உண்மையாக இட்லி வந்து நல்ல சாஃப்டாக இருக்கு.
டீ டீ தேவை, நீ சாப்பிடு.
ம் சாப்பிடுங்க,
அவ்வளோ அவ்வளோ.
நல்லா இருக்கு. இட்லியும் சிக்கன் கறியும் நல்லா இருக்கு.
என்ன காது தான் வருது, சத்தத்தை காணு.
ஆ
ஆ அதான் கேளுங்க, ஏன் காத்து உண்மையாக நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு சிக்கன்? நல்லா இருக்கு.
பிரியாணி கறி தருவீங்கன்னா தரையில போய்
குழம்பு இல்லையே பிரியாணி.
ம்
கறியை விட்டுக்குள்ளே சாப்பிடுங்க.
அதில் கொஞ்சம் விட்டு அடிங்க.
இல்ல இட்லி கட்டாயம் கறி வேணும்.
இல்லை இல்லை சாப்பிடுங்க.
இட்லி கறியை இதில் விட்டுட்டு
ஆ சாப்பிடுங்க.
கறி நல்லா
கறியை விட்டுக்குள்ளே சாப்பிடுங்க.
இந்த பிள்ளை தருது. ஓ இல்லை, இப்படி தொட்டு சாப்பிட நல்லா இருக்கு.
நல்ல கடை டேஸ்டி கார்டெல்லாம் வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். வேணா
உண்மையாக நல்லா இருக்கும்.
சிக்கன்
சிக்கன் காலை என்ன வெள்ளை காலை கிடக்கு.
அது மஞ்சள் போட்டு
அப்போ உங்களுக்குலாம் இல்லை உரைப்பு உரைப்பு. நிச்சயம் எப்படி இருக்கு சாப்பாடு?
சாப்பிடுங்க.
சூப்பர் சூப்பர்
நல்லா இருக்கும்.
உண்மையாக வேறு லெவல் இட்டலியும் சிக்கன் கறி.
கறி நல்லா
இட்டலியும் நல்லா இருக்கு. இங்கே இப்படி தோச்சு இப்படி தோச்சு. ம்
ஓகே, ஆக்கள் கூட்டம் இந்த கூடுறபடியே வீடியோவையும் கதைக்கிற மாதிரி கிடக்குற.
எனக்கு அப்படி இல்லை, எனக்கு இப்போ வெக்கமே இல்லை.
இப்போ நாங்கள் தொடர்ந்து தொடருவோம் என்ன வீடியோ. ரைட், சரியா?
கூட்டம் கூடு, சரியா கூட்டம் கூடு.
அடுத்தடுத்த பார்ப்போம். ஓகே, ஆமாம்.
உங்க சாப்பிடு.
ஸோ இனிய தமிழ் மக்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி தானே புத்தாண்டு
தீபாவளி வாழ்த்துக்கள். இன்றைக்கு உலகமெங்கிலும் தீபாவளியை கொண்டாடி கொண்டிருக்கிற எல்லா தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான தீபாவளி வாழ்த்துக்கள். இப்போ நாங்களும் வந்து கடற்கரை போய் பார்த்துருக்கோம். தீபாவளி கொண்டாடுற மக்கள் எல்லாம் வந்து மேலே வந்தாங்க. பார்க்கும்பொழுது சந்தோஷமாக இருக்கு. என்ன எனக்கு மு முதல் முதல் காலங்களில் போன வருஷம், அதுக்கு முதல் வருஷம் இதை பார்க்க, இந்த வருஷம் பார்க்க இன்னும் கொஞ்சம் நல்லா சனங்கள் கூட, மற்றது ஆட்கள் எல்லாரும் டெவலப் என்ன உண்மையில வித்தியாசமாக அவங்களோட நாங்கள் விரும்புகிற நம்ம எங்களோட நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், நன்றாக இருக்கணும்னு விரும்புகிறது தானே.
அப்படியே சந்தோஷம். பேர் மேலே ஆக்கள் டெவலப்பர் கொஞ்சம் வித்தியாசமாக எல்லாம் வந்துட்டு.
ஆனால் அதை கட்டத்தில் பார்க்க எல்லாரும் இன்னும் ஒரு கட்டத்தில் கொண்டாடுறாங்களே, ஒரு பண்டிகை நாட்கள் ரெண்டு வரைக்குள்ள எல்லாரும் வந்து அதை விரும்பி கொண்டாடுறாங்க. நல்லா இருக்குது. சனங்கள் எல்லாம் நிறைய பேர் இப்போ அந்த சாதாரணமாக அங்கே அந்த கடற்கரையில் பார்க்க நிறைய பேர் வராங்களே, என்ன வந்து பார்க்க சந்தோஷமாக இருக்குது.
பின்ன
ரெண்டு கடற்கரையும் இப்போ கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிட்டு விளையாட்டு பொழுதுபோக்காக இருந்தாலும் சரி, சமையல்
ஓ
ம்
சாப்பாடு
நாங்கள் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் எல்லாம் போனாங்களா. ஆனால் இவ்வளோ இப்போ அந்த இவ்வளோ இப்படி இல்லை.
இப்படி இல்லை.
இப்போ இப்போ எல்லாம் மேலே
மற்ற கடற்கரையும் போட்டு இருந்திருப்போம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நாங்கள் எல்லாம் இப்படி எல்லாம் இதாக வந்துட்டோம் வளர்ச்சி. அதை விட இன்னும் வளர்ச்சியாக வந்துட்டு நாங்கள் அந்த கடற்கரையை போவே.
ம் அப்போ இன்னும் இன்னும் நல்லாக வளர்ச்சியாக வந்து கொண்டிருக்கு. ஆனால் சனங்களுக்கெல்லாம் முன்னேற்றங்கள் வருது என்ன. நாங்கள் எங்களுடைய சூழ்நிலைகள் எங்களுடைய இதெல்லாம் ஒரு பக்கத்தில் அப்படி ஒரு இருந்தாலும் ஆனால் மக்கள் நல்லா வந்து கொண்டிருக்கிறாங்களே என்ன பார்க்கும் பொழுது மேலே அது ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ஏனண்டா காலம் நகர்ந்து கொண்டு இருக்குதானே,
வீடியோ மாற்றம் மாறு
மாற்றம் ஒன்றே மாறாது, மாற்றம் ஒன்றே மாறாது,
காலம்
ஓ உண்மைதான்.
மாறிக்கொண்டு தான் இருக்கு.
தீவிரமாக போகிற மாதிரி மனுஷரும் ஏதோ ஒரு விதத்தில் மாற்றம் மாற்றமாக போய்
வீடியோ பார்க்குற மக்களுக்கும் உண்மையில சந்தோஷமாக இருக்கும். என்ன இப்போ கூடலாம் வீடியோ தூர தேசத்துல இருந்து பார்க்குற மக்கள், நம்முடைய நாட்டில் நம்முடைய மக்கள் எல்லாம் தீபாவளி எல்லாம் என்ன தீபாவளிகள் வருஷங்கள் எல்லாம் கொண்டாடுறாங்களே ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ம்
என்னவோ அவ்வளோ என்ன கஷ்டங்கள் துன்பங்கள் அப்படி இருந்தாலும் ஆனால் அந்த நாட்களை மக்கள் அதை நினைவு வந்து சந்தோஷமாக சிறப்பாக செலிப்ரேட் பண்ணி படி கொளுத்தி கொஞ்ச நேரம் நாங்கள் அந்த கடற்கரைகளை வரப்பட்ட பாடு என்ன
வெடியலையும் கொளுத்தி கிலோனங்களை விட்டு என்ன பின்ன அப்பா கொஞ்சம் நேரம் சண்டை எல்லாம் வந்துருக்கு. ஆனால் என்ன இவ்வளோதான் கூட்டங்களாக இருந்தாலும் ஆனால் அந்த சண்டைகள் சச்சரவுகளை மட்டும்தான் குறைக்கிறாங்க கிடக்குன்னு.
அதுக்குள்ள
எங்கே போனாலும் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து இருக்கு.
ஓ அது என்னென்றால்
ஆனால் தீபாவளி என்றது எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக பண்டிகையை கொண்டாடி எதுக்கு ஏதோ காயெல்லாம் வைக்கிறது.
அதுக்காக
நான் அம்மாவோட இருக்கையில அம்மா எல்லாம் வச்சு தரும், மறந்து விடணுமே.
ஆ
நான் எல்லாம் செஞ்சு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வெடியலை கொளுத்தி புது புத்தாடை அணிஞ்சு பக்கத்து விட ப பனங்காய்க்காயோ இதற்கா இந்த இந்த புட்டு புட்டு
ஆலங்காய் ஆலங்காய்
ஆ ஆ
ஆலங்காய் புட்டு ஆ போய் சாப்பிட்டு நான் எல்லாம் அம்மாக்கள் எல்லாம் இருக்கைக்குள்ள ஃப்ரெண்ட் வடி அவங்க வீட்டையெல்லாம் போய் சாப்பிட்டு கீப்பிட்டு எல்லாம் திரிஞ்சு போய் கிரவுண்டில் விளையாடி வெடியல் கொளுத்தி தான் பெறுவோம். புது உடுப்பு காலமாக போட்ட வேண்டாம், கலட்டிய மாட்டோம்.
ஆமாம் இரவுதான்
ஆனால் காலங்கள் போக போக உடுப்புகள் இதுகள் போட்டாலும் நாங்கள் அதை அந்த அந்த சந்தோஷம் இதுக்குள்ளே கொஞ்சம் எடுக்கலாம் கிடக்குறேன்.
எடுக்கலாம் இருக்கும்.
ஆனால் வாழ்க்கை ஒன்று ஒன்றா மாற்ற முடியும், மாறாதான் நல்லா இருக்கு.
மாற்றங்கள்
ஆனால் நாங்களும் முண்டைக்கும் போனது இந்த குரலாம் கொஞ்சம் வித்தியாசம் எனக்கு.
நல்லாங்க இருக்கும்
நான் வீடியோவுக்கும் கணக்கு நிற்காதான ரெண்டு நாளாக வேலை. அப்போ சொன்ன முடிங்கிற காலமே போய் விடிய பிறந்தான் வர்ற அளவுக்கு ரெண்டு நாளும் போயிடல.
வேலைலாம்.
அப்போ வீடியோவுக்கும் ரெண்டு நாளும் கதைக்கலாம் கிடக்கு. ஆனால் நல்ல தீபாவளின்றது பண்டிகை. ரெண்டாலும் நான் பன்னெண்டு மணிக்கு ஒழும்பிட்டேன், லேட்டாக ஒழும்பிட்டேன். வளமையாக காலம் ஒழும்பிட்டு புது புத்தாடை அணிஞ்சு எல்லாம் கண செய்யணும் தீபாவளி என்ற முறைப்படி.
ம்
ஆனால் எல்லாம் மாறி மாறி நடந்துட்டு ஆனால் நல்ல சந்தோஷம். இன்றைக்கு போய் பீச்சுக்கு போய் இவ்வளோ பேரை கண்டதை நினைச்சு எவ்வளோ எவ்வளோ நேகா தான் எங்களோட நேகா தானே இல்லை பண்ணெடுத்த நேகாவும் லிதியாவும் தான் பண்ணெடுத்தது. அந்த கடைக்காரமான அள்ளி கொட்டி
ஓ ஆக்களுக்கு அது மாதிரி வீட்டை நின்று கொண்டு லிதியா சொல்லிக்கொண்டு அப்பா கடற்கரை போவோம் கடற்கரை போவோம்.
விதியாக சொல்ல தேவை. அதுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் மேரெல்லாம்
ம்
இப்போ நாங்கள் எங்களுக்கு வந்து கிறிஸ்துமஸ் வருஷங்கள் கொண்டாட்டம். ஆனாலும் இந்த நாட்களில் நாங்கள் வந்து வீடியோ பதிவு செய்கிறபடியாக எல்லா மக்களோடையும் சேர்ந்து நாங்களும் அதை சிறப்பிக்கிறோம்.
ம்
ஏன்னா மற்ற மக்களும் அதை பார்க்க சந்தோஷமாக நம்முடைய நாட்டில் இப்படியான இதுகள் நடந்து கொண்டு இருக்குது. என்ன லிதியா?
இல்லை இல்லை, என்னதான் இருந்தாலும் எவ்வளோ காலம் இருந்தாலும் பண்டிகைகளும் ப பாரம்பரியத்தையும் தான் இப்போ மாறாமல் வந்து கொண்டிருக்கு.
ஓம் ஓம் மாறாமே ஓம்
எவ்வளோ நாங்கள் உடுப்பில் இருந்து உடையில இருந்து மாறினாலும் அந்தந்த பண்டிகை வரைக்கும் அதை நாங்கள் மறக்காமல் கொண்டாடுறோம். இனி வர்ற காலத்தில் சொல்லல அரி அழிஞ்சு போகுது இல்லை, வர விடக்கூடாது.
என்ன சீ அந்த கட்டத்துக்கு அழியாது போவாது, இரண்டைக்கு அழிஞ்சு போவாது. இப்போ பாருங்க, முதலெல்லாம் ஒரு லவ் நோமலாக இருக்கும். பாருங்க, இந்த பிறந்த நாள் எல்லாம் முதலுக்கு முந்தியெல்லாம் ஒரு காலத்தில் பிறந்த நாள் பெருசாக கொண்டாடுறோம் இல்லை.
ம் தெரியாது.
இப்ப பன்னெண்டு மணிக்கே வெடி,
இப்போ இப்போ பிறந்த நாள்னா சரி பன்னெண்டு மணிக்கே கேக்
பன்னெண்டு மணிக்கே வெடி அது
ம்
எல்லாம் வெட்டி அப்புறம் அடுத்த நாள் அதை
பன்னெண்டு மணிக்கு கொண்டாட வலிக்கிட்டு அடுத்த நாள் டா மட்டும் கொண்டாடி கொண்டு
ஓ அடுத்த நாள் பெரிய செலிப்ரேட் பண்ணுறது அவ்வளோ ஆக்கள் அப்புறம் என்ன ஓ
சந்தோஷத்தின் வெளிப்பாடு தான்.
எந்த இடத்துலையும் ரச்சியும் கொத்தும் ரைஸும் தான் சாப்பாடு.
சர்ப்ரைஸ்.
எந்த ஒரு விசேஷத்துலையும்
ஆமாம் அந்த இப்போ இந்த ஒவ்வொரு வருஷம் இருக்கிற பிறந்த நாளே எவ்வளோ இதில் இப்போ மக்கள் அதை சிறப்பாக கொண்டாடினோம்.
முந்தியும் அப்படிதான், முந்தியும் அப்படித்தான்.
என்ன
இப்போ அந்த
இறைச்சி கறி சோறு. இப்போ ரைஸ் பிரியாணி தான்
என்ன ரைஸ் பிரியாணி, ரைஸ் என்றாலும் சோறு தானே, அப்புறம் என்ன?
ரைஸ் பிரியாணி எல்லாம் சோறு.
முதல் முதல்
அதை விட இறைச்சிக்கிற சோறு நல்லா இருக்கும். நாலஞ்சு கறி வகை கறியில் இந்த உங்களுக்கு ரைஸ் நல்லா இருக்கும்.
உங்களுக்கு நல்லா இருக்கும். இறைச்சி கறியை கொஞ்சம் தண்ணி கறி மாதிரி வச்சு ஊற்றி சாப்பிட்டா
சரி ஓகே. அப்போ இன்றைய நாள் தீபாவளி வந்து நாங்கள் வந்து இப்போ நேரமே ஏழு மணிக்கு மேலே ஆகிட்டேன்.
ம் கூட தான் வரும்.
நம்ம பார்க்குறாங்களுக்கு தீபாவளிகள் கொண்டாடி கொண்டிருப்பீர்கள். இன்னும் சிறப்பாக நீங்கள் கொண்டாட வேண்டும். நாங்கள் மறுபடியும் வாழ்த்தி கொண்டு நாங்கள் இன்றைய நாங்களுடைய காணொலியை முடித்துக் கொள்ள போகிறோம்.
ஓகே.
சந்தோஷம் தானே எல்லாம் இன்றைய நாள் தீபாவளி உங்களுக்கெல்லாம்?
ஓ நல்ல சந்தோஷம்.
உங்களுக்கு எத்தனாவது தீபாவளி?
சந்தோஷம் உங்களுக்கு. என்ன ரெண்டாவது
உங்களுக்கு
ரெண்டாவது
ரெண்டாவது ஓ நேயாக்கு ரெண்டாவது
ரெண்டாவது தீபாவளி என்ன?
ரெண்டாவது இல்லை மூன்றாவது மூன்றாவது
மூன்றாவது தீபாவளி. நேகா நேகாக்கு ஃபர்ஸ்ட் தீபாவளி என்ன?
மூன்றாவது இல்லை நேயாக்கு ரெண்டாவது.
முதலாவது அங்க உங்களோட அம்மா வீட்டை இருக்கைக்குள்ள
நேகாக்கு ரெண்டாவது தீபாவளி.
போன வருஷம்
கொண்டாடினது.
ஓ ஒரு வயசு முடிஞ்சுதானே அப்போ?
உங்களோட அம்மா வீட்டை இருக்கைக்கு ஒருக்கா கொண்டாடினா அடுத்த அடுத்த தீபாவளி நீ மூன்று மாசம். இப்ப நீ ஒரு
ம் ம்
ம்
வயசும் மூன்று மாசம்.
காலங்கள் போகிறது வேகமாக போய் கொண்டிருக்கிற மாதிரி தெரியுது என்ன?
டக்கு டக்குன நேயாக்கும் வயசு போய் சரி, எல்லாருக்கும் நாங்களும் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது
வேணாம், சிறப்பாக கொண்டாடுங்க.
மறுபடியும் நாங்கள் தெரிஞ்சு கொண்டு சந்தோஷமாக சிறப்பாக நீங்களும் கொண்டாடுங்கோ அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் முடிச்சுக்கொள்ள லிதியா.
ம்
பாருங்க, லிதியா நல்லா என்ஜாய் பண்ணணும். லிதியா உங்களோட மேலே எங்கேயாலும் போகிறதுக்கு நாம் லிதியா பற்றி யோசிக்க தேவை.
லிதியாண்ட போட்டோ
என்னக்கா அந்த சின்ன பட மாட்டேன், என்ஜாய் பண்ணுவேன். ஆனால் நேகாம அந்த கட்டத்துக்கு வருது உனக்கு இப்போ இப்போ
நே நேயாக்கும் நல்லா இட இடங்கள் பார்க்குறேன்.
வர்ற அவன் வர்ற
அவாக்கும் அந்த என்ஜாய் பண்ணுற சுபாவங்கள் வருது. இப்போ இப்போ சின்ன நாள் ஒரு வயசு லிதியா எல்லாம் வந்து ஒரு வயசுல கொஞ்சம் போகிற இடங்கள் எல்லாம் நிறுத்தி படுத்திருக்கும்.
ம்
போகிற இடமெல்லாம் நான் இங்கே இப்படி தான் கொண்டு வருவேன், இப்படி தான் கொண்டு வருவேன். ஆனால் நேகா அப்படி இல்லை.
நேயா
நேகா துடியாட்டம், நேகா துடியாட்டத்தோடு இருக்குது. ஆனால் இப்போ லிதியா கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணவளுக்கிட்ட போகிற வார இடங்கள் எல்லாம் மற்ற சின்ன சின்ன ஆக்களோட போய் தானா தேடி போய் கதைக்கிறா கதைக்கிறா மற்ற ஆக்களோட பழகுறா, ஃபோட்டோவை தான் எடுக்கொண்டு போகலாம்.
தானா கதைக்கிறேன். போட்டோவை தானா எடுங்கோன்னு சொல்லி போஸ் எல்லாம் கொடுக்குறா.
எல்லாம் சந்தோஷம் தானே எங்களுக்கு.
பாட்டு கேட்டு அதுல நீ ஆடுவா.
ஓ
எங்களுக்கு அதை பார்க்க அதில் இன்னும் சந்தோஷம் இருக்கான்னு தெரியாது, எங்களுக்கு தெரியாது.
சந்தோஷமோ.
ஆனால் சின்ன பிள்ளைகளுக்கு பார்க்க ஆசையாக இருக்கும்.
ஓ அவ மாதிரி போஸ் கொடுக்க ஆக்கள் இல்ல. கண்ணோடு போட்டு வாய்
சரி, இன்னும் வேண்டிய சந்தோஷத்துக்காக நாங்களும் இன்றைய நாள் அதோட அப்படியே உண்டா புறம் பயணித்து கொண்டு இருக்கிறோம்.
பயணித்து கொண்டிருக்கிறோம்,
என்ன சந்தோஷம். அப்போ நீங்களும் இந்த சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க.
பயணங்கள் தொடரும்.
நாங்கள் இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். மறுபடியும் வாழ்த்துக்கள்.
ஸோ இதுக்குரிய கருத்துக்களை கமெண்ட் சொல்லுங்க.
ஓகே,
பாய். பாய் சொல்லுங்க.
ம், ரைட்.